சங்கர் என்றாலே பிரம்மாண்டம் என்பது நமக்கு தெரிந்த ஒன்றுதான். அதற்கு சாட்சி அவர் இயக்கிய படங்கள் தான். தற்போது சங்கர் இந்திய சினிமா வரலாற்றிலேயே பிரம்மாண்டமாய் சுமார் ரூபாய் 350 கோடி பட்ஜெட்டில் எந்திரன் படத்தின் இரண்டாம் பாகமான 2.0 படத்தை இயக்கி வருகிறாராம். ரஜினிகாந்த், அக்ஷய்குமார், எமி ஜாக்சன் என பலர் நடிக்கும் இப்படத்தை லைகா நிறுவனம் அதிக பொருட்செலவிட்டு தயாரித்து வருகிறதாம். 2.0 படத்தின் முக்கால்வாசியான படப்பிடிப்பு முடிந்துவிட்டதாம். விரைவில் மொத்த படப்பிடிப்பையும் முடிக்க சங்கர் திட்டமிட்டுள்ளாராம். இதனிடையே 2.0 படத்தின் ஃபர்ஸ்ட் லுக் ரிலீஸ் மும்பையில் பிரம்மாண்டமாய் நடைபெற உள்ளதாம். இந்த விழா வருகிற நவம்பர் 20ஆம் தேதி மும்பையில் உள்ள யாஷ்ரா ஸ்டுடியோஸில் மாலை 5 மணிக்கு இவ்விழா நடைபெற உள்ளதாம். இந்த விழாவை யூடியூப் பக்கத்தில் நேரடியாக ஒளிபரப்ப உள்ளார்கள் என்று செய்திகள் வெளியாகியுள்ளது. இவ்விழாவில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், இயக்குனர் சங்கர், அக்ஷய்குமார், படத்தின் தயாரிப்பாளர் சுபாஷ்கரன், இசையமைப்பாளர் AR Rahman மற்றும் எமி ஜாக்சன் கலந்து கொள்ள இருக்கிறார்களாம். இவ்விழாவை பாலிவுட்டின் பிரபல இயக்குனரும் தயாரிப்பாளருமான கரண் ஜோகர் தொகுத்து வழங்க உள்ளாராம். இது போன்ற மேலும் பல சினிமா செய்திகளை தெரிந்து கொள்ள தினேஷ் சினிமாவை சப்ஸ்கிரைப் செய்யவும், உடனுக்குடன் தெரிந்து கொள்ள பெல் பட்டனை பிரஸ் செய்யவும் மற்றும்